Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி கேரட்டும் உருளைக்கிழங்கும் வச்சு சமையல் பண்ணிடலாங்க. என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்களா? வெங்காயம் ஒரு பத்து பாஞ்சு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு தக்காளி, அஞ்சு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, பூண்டு அஞ்சு பல் பூண்டுங்க. எல்லாமே கட் பண்ணி வச்சுக்கலாங்க. உருளைக்கிழங்குனால என்ன நன்மைகள்னாங்க, உருளை வந்து உருளைக்கிழங்கு அதிகளவு ஊட்டச்சத்துக்களை கொண்டது. இதனை வேக வைத்தோ சுட்டோ சமைத்தோ உண்ணலாம். சிறு சிறு சீவல்களாக்கி வறுத்தும் உண்ணலாம். கூட்டு பொரியல் அல்லது குழம்பு என்று சமைக்கலாம். காய்கறி சத்து பற்றாக்குறையில் ஏற்படும் சொறி கரப்பான் வியாதிகளுக்கு உருளை ஒரு உருளைக்கிழங்கு ஒரு சிகிச்சை முறை. உருளைக்கிழங்கு தோலை நன்றாக கழுவிட்டு சில நிமிடம் கொதிக்கவிட்டு கஷாயம் தயாரிக்கலாம். இதனை வடிகட்டி தினமும் மூன்று நான்கு வேளை பருகி வரலாம். பச்சையான உருளைக்கிழங்கின் சதைப்பகுதியை துண்டுகளாக்கி சருமத்தில் தேய்க்க சுருக்கங்களும் முதுமையில் தோன்றக்கூடிய மற்ற குறைபாடுகளும் நீங்கும். உருளைக்கிழங்கை அதிகம் உண்டால் வாயு தொல்லை ஏற்படும். நாற்பது வயதை கடந்தவர்கள் இதை ஒதுக்கிவிடலாம். அதை சாப்பிடும்போது இல்லைன்னா நீங்கள் அப்படி பெருங்காயத்தூள், இஞ்சி பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்டிங்கன்னா அந்த நம்மளுக்கு அந்த வாயு தொல்லையிலிருந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த பிரச்சனைகள்லாம் தீருங்க. கேரட்னால் தோ கேரட்டை தோல் சீவக்கூடாதுங்க. தோலுக்கு நெருக்கமாகத்தான் சாது தாதுக்கள் உள்ளன. பச்சையாகவோ சமைத்தோ உண்ணக்கூடிய கிழங்கு இது. நாம் வந்துங்க கேரட்டை பச்சையாகவே சாப்பிட்லாங்க. அல்வா போன்ற இனிப்பு செய்யவும் குழம்பு பொரியலை செய்யவும் கேரட் பயன்படும். கேரட் சாறு வந்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் ஆரோக்கியம் அளிக்கிற பானம். கண்களுக்கு வந்து வலிமையை தரும். பெண்களுக்கு கேரட் விதைகளை தங்களுடைய கர்ப்பத்தின் தொடக்க காலத்தில் பயன்படுத்தக்கூடாது. கர்ப்பப்பையின் சுவர்களில் அது நச்சுத்தன்மையை ஏற்படுத்தி கருச்சிதைவுக்கு காரணமாகும். சாப்பாட்டிற்கு பிறகு ஒரு கேரட்டை மென்று தின்றால் கெடுதல் விளைவிக்கக்கூடிய கிருமிகள் அழிந்துவிடும். பற்களை சுத்தமாக்கும். ஈறுகளில் இரத்த கசிவை தடுக்கும். பற்சிதைவையும் தடுக்குங்க. கேரட் சூப் வயிற்றுப்போக்கை குணப்படுத்தும் ஒரு இயற்கை நிவாரணி. சிறுநீர் கழிப்பதில் பிரச்சனை உள்ளவர்கள் கேரட்டை தாராளமாக சேர்த்து கொள்ள வேண்டும். கேரட்டை மென்று தின்ன வாய் நாற்றம் தீரும். கேரட்டை அரைத்து அரை வேக்காடு முட்டையும் தேனும் கலந்து உண்டால் ஆண்மை சக்தி பெருகும். கேரட் விதை ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து ஒரு கோப்பை பசும்பாலில் வேக வைத்து பருகினால் பிரசவித்த பெண் பெண்களுக்கு தாய்ப்பால் வந்துங்க பெருகும். மாதவிடை சீராகும். வெள்ளைப்படுவதுமே வந்து இந்த கேரட்னால் நிற்குங்க. புற்றுநோய், எலும்புருக்கி, சிறு பாதையில் அடைப்பு உள்ளவர்கள் கேரட் சாறுடன் பாலும் தேனும் கலந்து பருக நல்ல பலன் கிடைக்கும். கேரட்னால இவ்வளோ பலன், அடுத்தது உருளைக்கிழங்குனால இவ்வளோ பலன். இதை நாம் சமைத்தும் உண்ணலாம். கேரட் வந்துங்க அப்படியேவும் சாப்பிட்லாங்க. இப்போ எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. தாளிச்சிடலாங்களா? ஒரு வாணலி வச்சு எண்ணெய் மூணு டீஸ்பூன், கடுகு, ஜீரகம் எல்லாம் போட்டுக்கலாங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிட்டு வெங்காயம் ஒரு வரமிளகா, கருவேப்பிலை ஒரு கீற்று. வெங்காயம் வந்துங்க பத்து பாஞ்சு வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் ஒரு தக்காளி மட்டும் பயன்படுத்துகிறனாலும் பயன்படுத்திக்கலாங்க. நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கிறேன். கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வாங்கணுங்க. தக்காளி நல்லா வணங்கின பிறகுங்க கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா தக்காளி வணங்கணுங்க. இதோட மஞ்சத்தூள், கறி மசாலா தூளெல்லாம் எடுத்து வச்சுக்கணுங்க. உப்பு கூட ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்புக்கெல்லாம் எப்பவுமே கல்லுப்பு தாங்க போடணும். தக்காளி வெந்த பிறகு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. அதோட அதோட நம்ம கேரட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு கேரட் போட்டுருக்குறேங்க. நூறு கிராம் கேரட் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுலேயே வந்து உருளைக்கிழங்கு ஒரு நூற்றம்பது கிராம் போட்டிருக்கிறேங்க. அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நேரம் கேரட்டை வச்சு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கணுங்க. இல்லைன்னா உருளைக்கிழங்கு காந்தல் பிடிச்சிருங்க. இதை எடுத்து உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாங்க. கிரேவி டைப்பில் பண்ணிடலாங்க. இதோட அஞ்சு பல் பூண்டுமே தட்டி நான் எண்ணெய் வணக்கும் போதே போட்டேங்க. இப்போ இதில் வந்துங்க தூள்கள்லாம் சேர்த்திக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. இதோட நாம் நான் வீட்லேயே அரைச்ச சிக்கன் மசாலா தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூளும் ஒரு கால் ஸ்பூன் எல்லாம் கலந்து வச்சுருந்தேங்க தட்டில். இதுலேயே நீங்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. அதுலையெல்லாம் அரை அரை ஸ்பூனுங்க. சிக்கன் மசாலா தூளில் ஒன்றரை ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டாச்சுங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு கலர் கலரி விட்டுங்க. நல்லா கலரி விட்டுக்குங்க. தேவையான அளவு ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. அதிகம் தண்ணி வேண்டியது இல்லைங்க. குழம்பு உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேன். ஏன்னா தக்காளிலேயே உங்களுக்கு வந்து தண்ணி இதாகுங்க. மூடி வச்சிடலாங்க. ஒரு கால் மணி நேரம் காயெல்லாம் நல்லா வெந்து சுருங்கட்டுங்க. அதுக்குள்ளே ரசத்துக்கு அங்கே ரெடி பண்ணிட்டேங்க. ஒரு வா சின்ன வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகா ஒரு நாலு போட்டிருக்குறேங்க. கடுகு போட்டு நல்லா தாளிச்சு விட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா கடைஞ்சி ஒரு அஞ்சு தக்காளி கடைஞ்சி வச்சுருந்தேங்க. அதையும் ரெடி பண்ணிட்டேங்க. வேலை முடியட்டும் சீக்கிரம் அப்படிங்கிறக்காக அதையும் செஞ்சாச்சுங்க. குழம்பு ஒரு பக்கம் வேகுதுங்க.
நல்லா காய் வெந்துருச்சான்னு எடுத்து வந்துங்க நசுக்கி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருங்க. காய் வெந்திருந்ததுன்னா விட்டுறலாங்க. இல்லைன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு அடுப்புலையே இருக்கட்டுங்க. நல்லா சுண்டுற வரைக்கும் விட்டுறலாங்க. இல்லை எங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பத்தலை வேணும்னாலும் நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து மூடி வச்சிடலாங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் தூவி இறக்கிடுங்க. இது சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு அடுப்பில் சாப்பாடு, ஒரு அடுப்பில் குழம்பு, ஒரு அடுப்பில் ரசம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. Thank you for வாட்சிங். Bye friends.